இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு? அதாவது பொதுவாக வாழ்க்கையில் முதல் பகுதி என்பது நம்ம திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்லது ஒரு இருபது வயசு வரைக்கும், இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்க்கையோட முற்பகுதின்னு சொல்லலாம். அப்புறம் அறுபது வயசுக்கு மேலே, அந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து வாழ்க்கையோட பிற்பகுதின்னு சொல்லுவோம். அது கடைசி காலம். அதான் முதல் பகுதி, நடுப்பகுதி, கடைசி பகுதி அப்படின்னு வாழ்க்கையை மூன்று வகையாக நம்ம பிரிக்கிறோம். வாழ்க்கையோட கடைசி பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்குங்கிற விஷயத்தை நான் கேபி முறை பிரகாரம், அதாவது உயர்கணித சார ஜோதிடங்கிற அடிப்படையில் உபநட்சத்திர கோட்பாடுகளை வைத்து நாம் இதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது இதுதான் திரிகோணம் சொல்கிறோம். இந்த திரிகோணத்தை நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்பதாவது வீட்டை முன் ஜென்மம் சொல்வோம், லக்ன பாவத்தை இந்த ஜென்மம் சொல்லுவோம், ஐந்தாவது வீட்டை அடுத்த ஜென்மம் சொல்லலாம், அடுத்த ஜென்மம் அப்படின்னு நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். அல்லது இதை இந்த ஜென்மத்துக்குன்னு எடுக்கும்போது இந்த வாழ்க்கையோட முதல் பகுதி என்பது ஒன்பதாவது வீடு, இன்னும் நடு பகுதி என்பது லக்ன பாவம், அவனுடைய சொந்த முயற்சியில் ஒன்பதாவது, கடைசி ஐந்தாவது வீடு குழந்தைகளை சார்ந்து இயங்கக்கூடிய வாய்ப்பு. ஐந்தாவது வீடுங்கிறது குழந்தைகளை சார்ந்து, அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில கடைசி காலம் என்பது குழந்தைகளை சார்ந்து. ஐந்தாவது வீடு என்பது நம்ம என்ன சொல்றோம்னா, ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு நம்ம என்ன சொல்றோம்னா ஜோதிடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்றோம். ஏன்னா ஐந்தாவது வீடு அப்படிங்கிறதும் ஒன்பதாவது வீடுங்கிறதும் நம்ம கையில் இல்லை. ஒன்பதாவது வீடு நம்ம தகப்பனார் சார்ந்து நம்ம வாழுறோம். அதனால ஐந்தாவது வீடு யார் யாருக்கெல்லாம் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்கிறதோ, ஐந்தாவது வீடுனா ஐந்தாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் மூணு ஏழு பதினோராவது வீட்டை தொடர்பு கொண்டால் அப்படின்ட்டு மீனிங் எடுத்துக்கலாம். ரெண்டாவது குருவும் ஒரு ஜாதகத்தில், ஏன்னா கடைசி கால கால காலகட்டத்தில் தான் மனுஷனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் வயசுங்கிறதுல குரு என்பது தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதால குரு என்ற கிரகமும் இதே கான்செப்டில் குரு வந்து மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா ஃபஸ்ட்டு ரேங்க்கு, ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா ரெண்டாவது ரேங்க்கு, அதுக்கப்புறம் ஐந்து ஒம்பதுன்னு தொடர்பு கொண்டா மூணாவது ரேங்க்கு, நாலுன்னு தொடர்பு கொண்டா நாலாவது ரேங்க்கு, எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது ரேங்க்கு. அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் வாழ்க்கையோட கடைசி பகுதி என்பது ஐந்தாவது பாவங்கிறதால அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஐந்து ஒன்பதாவது ஐந்தாவது ஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொன்னது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் கடைசி காலம் ஒருத்தருக்கு நிம்மதியாக இருந்தால் தான் வாழ்க்கை என்பது, ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம உடலுடைய பலம் குறைஞ்சி போயிடும். அதில் மூணு ஏழு பதினொன்று என்பது ரொம்ப அற்புதமான அமைப்பு. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.